கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, எம்முடைய தீன், எம்முடைய மார்க்கம், எம்முடைய குர்ஆன், எம்முடைய ரப்பு அல்லாஹ், எம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எம்முடைய தக்வா, இவைதான் எம்முடைய உயிரை விட மேலான ஒரு சாமான் இருக்கும் என்றால் இந்த தீன், இந்த மார்க்கம் தான். கண்ணியமானவர்களே, இந்த தீன, இந்த மார்க்கத்தை எம்மிடத்திலே சரியாக நம்பிக்கையாக எமக்கு அறிவித்தவர்கள் தான் உத்தம ஸஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும். கண்ணியமானவர்களே, இந்த ஸஹாபாக்கள் என்று சொன்னால் யாரு? ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமானோடு உயிரோடு வாழும் பொழுது யாரு கண்ணால கண்டார்களோ, ஈமானோடு உலகத்திலே வாழும் பொழுது யாரு கண்ணால கண்டார்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அவர்களைத்தான் ஸஹாபாக்கள் என்று சொல்கின்றோம். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அந்தந்த காலத்திலே தேவையான உதவியாளர்கள், தோழர்கள், ஹவாரியன்கள் இருந்தார்கள். அதே போன்று எங்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவியாக இருந்தவர்கள், அல்லாஹுடைய தெருவிலே வந்தவர்கள் தான் உத்தம சஹாபாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். கண்ணியமானவர்களே, நாம் அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்தவர்கள். அஹ்லு சுன்னா ஜமாத்துடைய பிரபலமான மிக முக்கியமான அகீதா தான் அந்த உத்தம சஹாபாக்களை அவர்களை ஏற்றுக்கொள்வது, நம்புவது, அவர்கள் வழி பின்பற்றி நடப்பது. இவைகள் இந்த அஹ்லு சுன்னா ஜமாத்துடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஈமானிலே ஒரு அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. தீன் மார்க்கம் என்று சொன்னால் அந்த உத்தம சஹாபாக்களை அவர்களை ஏற்றுக்கொள்வது, நம்புவது. யாரெல்லாம் அந்த சஹாபாக்களை புறக்கணிக்கின்றார்களோ, தூஷணிக்கின்றார்களோ, ஏளனம் செய்கின்றார்களோ, அது ஒரு நிஃபாக்தனமானது. இது குஃப்ரிலே கொண்டு போய் சேர்த்துவிடும். கண்ணியமானவர்களே, நாம் வஹியை பார்க்கவில்லை, குர்ஆன் இறங்குவதை பார்க்கவில்லை, நபி அவர்களை காணவில்லை. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆன் இறங்குவதை நேரடியாக பார்த்தவர்கள் உத்தம சஹாபாக்கள் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல கஷ்டங்களுக்கு மத்தியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூழால் இருந்து வஹியை பார்த்தவர்கள், கேட்டவர்கள், எழுதியவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளை மனனமிட்டவர்கள், பார்த்தவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுக்கெல்லாம் அங்கீகாரம் வழங்கினார்களோ, அவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ, எப்படியெல்லாம் நடந்தார்களோ அவைகள் அனைத்தையும் பார்த்தவர்கள், கேட்டவர்கள், எழுதியவர்கள், பாதுகாத்தவர்கள் அந்த உத்தம சஹாபாக்கள் தான். எப்படி படைச்ச ரப்பு அல்லாஹ், இந்த அண்ட சராசரங்களுக்கு அதிபதி அல்லாஹ், அவனிடத்திலிருந்து அந்த அவனுடைய பேச்சை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொண்டு வந்து ஒப்படைத்தது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்து ஒப்படைத்த செய்திகளை சரியாக பாதுகாத்து, நூலுக்கு பாதுகாத்து, எந்த குறைபாடுகளும் வைக்காமல் எங்களுக்கு வந்து சேர்வதற்கு காரணமாக இருந்தவர்கள்தான் அந்த உத்தம சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும். கண்ணியமானவர்களே, எனவே அந்த சஹாபாக்கள் என்று சொன்னால் சாதாரணமானவர்கள் அல்ல என்பதை நாம் ஒவ்வொருத்தரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் நம்முடைய ஷாஹிதுகள், எமக்கு சாட்சி சொல்லக்கூடியவர்கள். இந்த குர்ஆன் எம்மிடத்திலே வந்து ஒப்படைக்கப்படுவதற்கு ஷாஹிதுகளாக இருந்தவர்கள். கண்ணியமானவர்களே, அந்த உத்தம சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அவர்களுக்கு பட்டம் கொடுத்தது யாரு? எம்மிலே எத்தனையோ பேர்கள் பட்டதாரிகளாக இருக்கிறார்கள், டாக்டர்களாக இருக்கிறார்கள், சட்டத்தரணிகளாக இருக்கிறார்கள், நீதிபதிகளாக, ஜட்ஜுகளாக இருக்கிறார்கள், இன்னும் எத்தனையோ துறையிலே துறை சார்ந்தோர்களாக இருக்கிறார்கள், உலமாக்கள் இருக்கிறார்கள். அனைவருக்கும் பட்டம் கொடுத்தது அவர்களுடைய கலாசாலை, பல்கலைக்கழகம், அவர்களுடைய பாடசாலை, இவைகள் தான் பட்டம் கொடுத்திருக்கிறது. இந்த உத்தம சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பட்டம் கொடுத்தது ரப்பு அல்லாஹ். அல்லாஹ்வுடைய பட்டம் தான் சஹாபாக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடியது, வேறு யாரும் அல்ல. எனவே அந்த உத்தம சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் மிக உயர்ந்தவர்கள் என்பதற்கு ஏராளமான குர்ஆனுடைய வசனங்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. கண்ணியமானவர்களே, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மாஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுடன் இருந்தவர்கள்தான் அந்த உத்தம சஹாபாக்கள். அஷித்தாஉ அலல் குஃபாரி, தனக்கு விரோதமாக நடக்கக்கூடிய, தனக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அந்த குஃபார்கள் அவர்களுடன் கடின சித்தத்துடன் நடந்து கொண்டார்கள். அதே நேரத்திலே வழங்க வேண்டும், தனக்கு சாதகமாக தனக்கு எந்த நோவினையும் செய்யாமல் இருந்த குப்பார்களுடன், பரமதத்தவர்களுடன் அவர்கள் கடினமாக இல்ல, அவர்கள் கடினமாக நடந்தது தனக்கு ஆபத்து தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த பிரமதத்தவர்களோடு தான் அஷித்தா வலல் குஃபாரி, அவர்கள் மிக கடினமாக நடந்து கொண்டார்கள். ருஹமா உபைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே இரக்கத்தோடு, அன்போடு, பாசத்தோடு, விட்டுக் கொடுப்போடு நடந்து கொண்டார்கள் என்பதை அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்லிவிட்டு, தராஹும் ருக்அன் சுஜ்ஜதன் யப்தகூன ஃபதுலன் மினல்லாஹி வரில்வானா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அல்லாஹ்வுடைய அருள்களை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி அவர்களை ருக்குவிலும் சுஜூதிலும் இபாதத்துகளை அதிகமாக காணக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதையும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு, சீமாஹும் ஃபீ வுஜூஹிம் மின் அஸரி சுஜூத், அவர்கள் இறை வணக்கத்திலே அல்லாஹ்வை அதிகமாக இபாதத்து செய்வதன் காரணமாக அவருடைய முகத்திலே அடையாளத்தை, சுஜூதுடைய அடையாளத்தை கண்டுகொள்ளக்கூடியதாகவும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருந்தான் என்பதை அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. கண்ணியமானவர்களே, அந்த உத்தம சஹாபாக்கள் லேசானவர்கள் அல்ல. வஸ்ஸாபிகூன அல்-அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார், அந்த உத்தம சஹாபாக்கள் முஹாஜிரீன்களும் அன்சாரிகளும். முஹாஜிரீன்கள் என்று சொன்னால் மக்காவிலே இருந்து ஹிஜ்ரத் செய்து போனவர்கள், அன்சாரிகள் என்று சொன்னால் மதீனாவாசிகள், இந்த முஹாஜிரீன்களுக்கு ஹிஜ்ரத் போனவர்களுக்கு உதவியாக இருந்தவர்கள். அந்த முஹாஜிரீன்களும் அன்சாரிகளும் அவர்கள் முந்தியவர்கள் முந்திவிட்டார்கள் என்பதை கூறிவிட்டு, வல்லதீன இத்தபஊஹும் பிஇஹ்சானின் ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹும், இன்னும் அவர்களை யாரெல்லாம் நல்ல முறையிலே பின்பற்றி நடந்தார்களோ அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள் என்பதை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு, வஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அவர்களுக்கு சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ் எப்படி என்றால் பிரமாண்டமான சொர்க்கத்தை ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். நீர் அருவிகள் ஓடக்கூடிய இன்பமான சொர்க்கத்தை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். ஹாலிதீன ஃபீஹா அபதா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக தரிபட்டு விடுவார்கள். தாலிக்கல் ஃபௌசுல் அலீம், அதுதான் மாபெரும் வெற்றி என்பதையும் அல்லாஹுடைய குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த சஹாபாக்களை பற்றி ஏராளமான இடங்களிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே திரும்ப திரும்ப சொல்லி காட்டுகின்றான். அதை அனைத்தையும் இந்த கொத்துபாவிலே அங்கே கூறி முடிக்க முடியாது. ஓரிரு வசனங்களை சொல்லி காட்டுகின்றேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லக்கத்தாபல்லாஹு அலல் லக்கத்தாபல்லாஹு அலன் நபியீன வல் முஹாஜிரீன வல் அன்சார், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த உத்தம சஹாபாக்களையும் அந்த முஹாஜிரீன்களையும் அந்த அன்சாரிகள் சஹாபாக்களையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். சுப்ஹானல்லாஹ், அல்லதீன இத்தபஊஹு ஃபீ ஸஅத்தில் உஸ்ரா, எந்த அளவு என்று சொன்னால் அந்த உத்தம சஹாபாக்கள் எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல சிரமங்கள் ஏற்பட்டது. அந்த சிரமங்களுடைய நேரத்திலே அவர்களை விட்டு ஒதுங்கவில்லை. அவர்களுடனே இருந்து தீனுக்கு உதவியாக இருந்தவர்கள் தான் பல கஷ்டங்களை அனுபவித்தார்கள், பல சோதனைகளை அனுபவித்தார்கள். அத்தனை சோதனைகளையும் பசி பசியிலே கொடுமைப்பட்டார்கள். சாப்பிடுவதற்கில்லாமல் நிலைமைகள் என்பது வறுமை ஏற்பட்டது. அன்புக்குரியவர்களே, பல பல எதிரிகளால் பல சோதனைகள் ஏற்பட்டது. அந்த கட்டத்திலேயும் அல்லாஹுடைய குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. கண்ணியமானவர்கள், இத்தபஉ ஃபீ ஸாஅத்தில் சிரமமான கட்டத்திலும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்ந்து தீனுக்கு உதவியாக இருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கௌம் ஃபத்ஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பனூ இஸ்ராயேலர்கள் ஏராளமான அல்லாஹ்வுடைய உதவியை கண்டவர்கள். கடைசியிலே என்ன சொன்னார்கள்? ஃபத்ஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன். நீங்களும் அல்லாஹ்வும் போய்த்து யுத்தம் செய்யுங்க அவங்களோட, நாங்க இந்த இடத்துல உட்கார்ந்து கொள்வோம் என்று அவர்கள் சொன்னது போல இந்த உத்தம சஹாபாக்கள் சொல்லவில்லை. எல்லா நிலைமைகளிலும் சிரமங்களை சகித்துக் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவியாக இருந்தார்கள் என்பதை அல்லாஹ் கூறிவிட்டு அல்லாஹ் அவர்கள் அனைவரையும் மன்னித்து விட்டான் என்பதையும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான்.